வணக்கம். நம்மளோட இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே பதில் இருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம பண்டைய தமிழ் சித்தர்களான தேரையர் மற்றும் அகத்தியரோட ஒரு ஆழமான ரகசியத்தை தெரிஞ்சுக்க போறோம். இது வெறும் ஆன்மீகம் மட்டும் இல்ல, நம்மளோட ஆரோக்கியம், செல்வம், ஏன் ஒரு முழுமையான வாழ்க்கைக்கே ஒரு சக்தி வாய்ந்த சூத்திரமா இருக்கு. நம்மளோட இந்த பயணம் ஆறு கட்டமா இருக்க போகுது. முதல்ல பணத்தை தேடி ஓடுறதுல இருக்கிற ஆபத்து என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் அகத்தியரோட குறுக்கு வழி ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தமிழ் எழுத்துக்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மந்திரத்தையும் அந்த மந்திரத்துக்குள்ளேயே இருக்கிற மருந்தையும் கண்டுபிடிச்சு கடைசியா நம்மள முழுசா சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு கடைசி எழுத்தோட சக்தியையும் புரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த மர்ம முடிச்ச ஒன்னொன்னா அழுக்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த பழங்காலத்து ஞானம் இன்னைக்கு நம்ம எல்லாருமே சந்திக்கிற ஒரு பொதுவான பிரச்சனையோட எப்படி சம்பந்தப்படுதுன்னு பார்க்கலாம்.
தேரையர் சித்தரோட இந்த வார்த்தைகளை கொஞ்சம் கேளுங்களேன். எவ்ளோ ஒரு சக்தி வாய்ந்தது. நம்ம உடம்ப பணயம் வச்சு பணத்தை தேடுற இந்த ஓட்டத்தை அவர் அப்பவே சுத்தி காட்டியிருக்காரு. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஆனா கடைசில அந்த பணம் எங்க போகுது? அவர் கேக்குற இந்த கேள்வி இன்னைக்கும் ரொம்பவே பொருத்தமா இருக்கு. பாத்தீங்களா, இந்த ஒரு சுழற்சிய சித்தர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே உணர்ந்திருக்காங்க. நாம பணத்துக்காக ஆரோக்கியத்தை இழக்கிறோம், அப்புறம் அந்த பணத்தை வச்சு இழந்த ஆரோக்கியத்தை திரும்ப வாங்க முயற்சி பண்றோம். ஆனா அவங்க பிரச்சனைய மட்டும் சொல்லல, இந்த சுழற்சிய உடைக்கிறதுக்கு ஒரு வழியையும் சொல்லியிருக்காங்க.
இப்போ நாம மாமுனிவர் அகத்தியர்கிட்ட தான் போகணும். அவரோட புகழ்பெற்ற பெயருக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற அந்த ரகசியத்தை நாம இப்ப பார்க்கலாம்.
இந்த கேள்வி ரொம்ப சுவாரஸ்யமானது இல்லையா? இதுக்கான பதில் நாம நினைக்கிறதை விட ரொம்ப ஆழமானது. இது அவரோட உடல் தோற்றத்தை பத்தினது மட்டுமில்ல.
குருமுனிங்கிற பேருக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. பொதுவா குருனா குள்ளமான உருவம் நினைச்சு அகத்தியரோட உயரத்தை வச்சு அப்படி சொல்றாங்க நாம நினைக்கிறோம். ஆனா சித்தர்களோட பார்வையில அர்த்தமே வேற. இங்க குருங்கிறதுக்கு அர்த்தம் குறுக்கு வழி, அதாவது ஒரு ஷார்ட்கட். எதுக்கு ஷார்ட்கட்? நம்ம பாவங்களையெல்லாம் போக்கி அருளை பெறறதுக்கு ஒரு நேரடியான வழி அவர் உருவாக்குனதால தான் அவருக்கு குருமுனின் பேரு. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஹேக் மாதிரி.
சரி, வாங்க அகத்தியர் சொன்ன அந்த ஷார்ட்கட்டோட மையத்துக்குள்ள போலாம். அந்த ரகசிய ஃபார்முலா எப்படி உருவாகுதுன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த சக்தி வாய்ந்த சூத்திரத்தோட அஸ்திவாரமே நம்ம தமிழ் மொழியில இருக்கிற பதினெட்டு மெய் எழுத்துக்கள் தான். சித்தர்கள் இத வெறும் எழுத்தா பார்க்கல, இத உடல் எழுத்துக்கள்னு சொல்றாங்க. அதாவது நாம உருவாக்க போற மந்திரத்தோட உடம்பே இதுதான். சரி, ஒரு உடம்பு இருக்குன்னா அதுக்கு உயிர் வேணும் இல்லையா? அந்த உயிர் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சிவபெருமானோட புனித பஞ்சாட்சர மந்திரம் ந மா சி வ யா. இந்த அஞ்சு எழுத்துக்களும் தான் அந்த பதினெட்டு மெய் எழுத்துக்களுக்குள்ள ஆன்மாவா பாய்ந்து அதுக்கு உயிர் கொடுக்குது.
இப்ப பாருங்க, இந்த உடலும் உயிரும் எப்படி ஒன்னு சேருதுன்னு. இது ஒரு கணக்கு மாதிரி ரொம்ப அழகா அமைச்சிருக்காங்க. பஞ்சாட்சரத்தோட முதல் எழுத்துனா முதல் மூணு மெய் எழுத்துக்களோட சேருது. அப்புறம் ரெண்டாவது எழுத்து மா அடுத்த மூணு மெய் எழுத்தோட சேருது. இதே மாதிரி தான் அந்த அஞ்சு புனித எழுத்துக்களும் பதினெட்டு மெய் எழுத்துக்களோட சேர்ந்து ஒரு முழுமையான சக்தி வாய்ந்த மந்திரமா உருவாகுது. இது மொழியும் ஆன்மீகமும் சேர்ற ஒரு அற்புதம்னே சொல்லலாம். ஓகே, இந்த மந்திரம் என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா ஏன் இது இவ்ளோ பவர்ஃபுல், இது நமக்கு என்னென்ன நன்மைகளை கொடுக்கும்னு இப்ப பார்க்கலாம். தேரையர் சித்தரே இது ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு. இதுவே மந்திரம், மந்திரத்திலே மருந்தடா. பாத்தீங்களா? இது வெறும் ஒலி அதிர்வு மட்டும் இல்ல, இது ஒரு மருந்து. நம்ம ஆன்மாவுக்கு மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்கும் இதுதான் மருந்து.
இந்த மந்திரத்தோட சக்திய இந்த படம் அழகா விளக்குது பாருங்க. இது ஒரே நேரத்துல நாலு தளங்கள்ல வேலை செய்யுது. நம்ம உடம்புல இருக்கிற செல்களை ஆக்டிவேட் பண்ணி ஆரோக்கியத்தை கொடுக்குது. மனச ஒருநிலைப்படுத்தி கவனத்தை அதிகமாக்குது. நம்ம கர்ம வினைகளை குறைக்குது. அதோட இறைவனோட அருளையும் நமக்கு கொண்டு வந்து சேர்க்குது. இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் மாதிரி.
இதோட உச்சகட்ட சக்தி என்ன தெரியுமா? இந்த ஒரு மந்திரத்தை சொல்றது மத்த எல்லா தெய்வங்களோட மந்திரங்களையும் சொன்னதுக்கு சமம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இது ஒரு மகா மந்திரமா பார்க்கப்படுது. சரி, இவ்ளோ நேரம் தியரி பார்த்துட்டோம். இப்ப இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். இத பயன்படுத்த சித்தர்கள் ரெண்டு வழிகளை சொல்றாங்க. ஒன்னு, நம்ம மனசுக்கு. அதாவது கோவில்கள்ல போய் இந்த மந்திரத்தை ஜெபிச்சா மனசு அமைதியாகும், தெளிவு கிடைக்கும். இன்னொன்னு, நம்ம வீட்டுக்கு. இந்த மந்திரத்தை ஒரு செப்ப தகட்ல யந்திரமா எழுதி வச்சா வீட்ல இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகும். அப்படி யந்திரமா வீட்ல வச்சு வழிபடும்போது என்னென்ன நடக்கும்னு சொல்றாங்கன்னா, குடும்பத்துல இருக்கிற சண்டைகள் தீருமா, மனசுல நினைக்கிற நல்ல விஷயங்கள் நடக்குமா, நேர்மறை ஆற்றல் பெருகும், அதோட வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கவச மாதிரியும் இது செயல்படும். இப்போ நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். ரொம்பவே ஆழமான ஒரு ரகசியம், நம்ம தமிழ் எழுத்துக்கள்ல இருக்கிற ஒரு தனித்துவமான எழுத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம்.
தேரையர் சித்தரோட அந்த வார்த்தைகளை கேளுங்க. முட்டாள்களே, அது ஏன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நீ செஞ்ச பாவங்களை வெளியெடுக்க அது தேவைப்படுது. எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஏதோ ஒரு பெரிய தெரியாத சக்திய பத்தி சொல்ற மாதிரி இருக்குல்ல.
அப்போ அந்த ஃப, அதாவது ஆயுத எழுத்தோட உண்மையான வேலை என்ன? அது ஒரு கிளீனிங் டூல் மாதிரி. அகத்தியர் என்ன சொல்றாருன்னா, அக்குன்னு உச்சரிக்கும்போது நம்ம அகம், அதாவது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற அத்தனை அழுக்குகளையும் பாவங்களையும் உடம்புல தேங்கி இருக்கிற நச்சுக்களையும் அது வெளியே தள்ளிடுமா. இது ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்.
சிம்பிளா சொல்லணும்னா, இந்த ஃபேங்கிற எழுத்து நம்ம உடம்புக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கிற ஒரு அல்டிமேட் ரீசெட் பட்டன்.
இதுவரைக்கும் நாம பார்த்த இந்த எல்லா விஷயங்களோட சாராம்சம் இதுதான். இது தனித்தனி டிப்ஸ் இல்ல. இது நம்ம உடல், மனம், ஆன்மா இது மூணையும் ஒன்னா இணைக்கிற ஒரே ஒரு பண்டைய ஃபார்முலா.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்க விரும்புறேன். ஒருவேளை இன்னைக்கு நாம தேடிட்டு இருக்கிற ஆரோக்கியம், நிம்மதிக்கான பதில்கள்லாம் ஏதோ புதுசா கண்டுபிடிக்கிற டெக்னாலஜில இல்லாம நம்மளோட பழங்கால மொழியோட மறக்கப்பட்ட ஒளிகள்ல ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? முன்னோக்கி போறதுக்கான வழி உண்மையில நம்ம வேர்களை திரும்பி பார்க்கறதுல தான் இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.